அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன்.
Hi, please mark your next online time.
ஸோ இந்த சேனலை Subscribe பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க.
Hi, please mark your next online time.
குறிப்பாக அந்த போத்தியப்பன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்க ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். போத்தியப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ இல்லை டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்குங்க. ஸோ அதோட வைப்ரேஷன் வீட்டுக்கு ஆகாது. இதுக்கு ஒரு கயிறு உண்டுங்க. அதை நாங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த மந்திரிச்ச கயிறு தர கட்டி கட்டிட்டு வாங்க, நல்ல மாற்றம் தெரியும். மூணாவது பாயிண்ட், ஃபைனான்சியல் தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். நாலாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், முதுகு வலி, குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட், மலச்சிக்கல் பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட், வெளிநாட்டு வருமானம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், உறவினர்களால் பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், ஒன்று குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலை நல்லா தூங்குவீங்க. பதினாலாவது பாயிண்ட், ச சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினாறாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒரு நிரந்தர நன்மை பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், வேலை தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. பதினெட்டாவது பாயிண்ட், முதல் முதலீட்டு தொழில் ஆகாதுங்க, நஷ்டம் ஏமாற்றத்தை கொடுக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், உங்களை உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. இருபதாவது பாயிண்ட், நிர்வாகத்திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அப்பாவால் பிரயோஜனம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பாவுடன் கரு கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், புராணம் இதிகாசங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பாவால் அவமானம், அப்பாவால் பழிசோலை சந்திப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகள் உங்களுக்கு அதிகங்க. வய உங்களோட வயசு கூடவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், அப்பா சொத்து கிடைக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்துலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்குங்க.
முப்பத்தி ஓராவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தொண்டாவது பாயிண்ட் தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் சித்தர்கள் வழிபாடு மேலே அதிக ஆர்வம் செலுத்துவீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் இடம் வீடு அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் உங்களுக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. முப்பத்தி எட்டாவது பாயிண்ட் ரெக்கமெண்டேஷன் வேலை உங்களுக்கு செட் ஆகாதுங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில திருப்தி இருக்காது. நாற்பதாவது பாயிண்ட் இடம் வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் த திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மனைவிக்கு வந்து எப்போதுமே ஹெல்த் பிரச்சனை, ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவி வழி உறவினருடன் பகைகள் அவமானங்கள் ஏற்படும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவியால் மன கஷ்டம் உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் அப்பா வழியில சூசைட் பண்ணி இறந்தவங்க உண்டு, அவங்க நினைச்சு ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்துல நீங்க ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாடசுவாமி தாங்க. இத்துடன் போத்தியப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்றேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.